ஓம் விஸ்வஸ்மை நமः.
ஓம் விஸ்வஸ்மை நமः. ஓம் விஷ்ணவே நமः. ஓம் சட்காராய நமः. ஓம் பூதபவ்யபவத்ரவே நமः. ஓம் பூதகிருத்தே நமः. ஓம் பூதவர்த்தே நமः. ஓம் பாபாய நமः. ஓம் பூதாத்மனே நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் முக்தானாம் பரமகரயே நமः. ஓம் அவ்யயாய நமः. ஓம் புருஷாய நமः. ஓம் சாட்சினே நமः. ஓம் சேத்ரஞ்யாய நமः. ஓம் அச்சராய நமः. ஓம் யோகாய நமः. ஓம் யோகவிதாம் நேத்ரே நமः. ஓம் பிரதான புருஷேஸ்வராய நமः. ஓம் நாரசிம்மபுருஷே நமः. ஓம் ஸ்ரீமதே நமः. ஓம் கேசவாய நமः. ஓம் புருஷோத்தமாய நமः. ஓம் சர்வஸ்மை நமः. ஓம் சர்வாய நமः. ஓம் சிவாய நமः. ஓம் சாணவே நமः. ஓம் பூதாதயே நமः. ஓம் நிதியே அபியாய நமः. ஓம் சம்பவாய நமः. ஓம் வாமனாய நமः. ஓம் பத்ரே நமः. ஓம் பிரபவாய நமः. ஓம் பிரபவே நமः. ஓம் ஈஸ்வராய நமः. ஓம் ஸ்வயம்பவே நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் ஆதித்யாய நமः.
ஓம் புஷ்கராட்சாய நமः.
ஓம் மகாஸ்வனாய நமः. ஓம் அநாதிநிதானாய நமः. ஓம் தாத்ரே நமः. ஓம் விதாத்ரே நமः. ஓம் தாதவஉத்தமாய நமः. ஓம் அப்ரமேயாய நமः. ஓம் ரிஷிகேசாய நமः. ஓம் பத்மநாபாய நமः. ஓம் அமரப்பிரபவே நமः. ஓம் விஸ்வகர்மணே நமः. ஓம் மனவே நமः. ஓம் துரஷ்டே நமः. ஓம் தவரிஷ்டாய நமः. ஓம் சிவராத்ருவாய நமः. ஓம் அக்ரஹாய நமः. ஓம் சாஸ்வதாய நமः. ஓம் கிருஷ்ணாய நமः. ஓம் லோகிதாச்சாய நமः. ஓம் பிரவர்த்தனாய நமः. ஓம் பிரபோதாய நமः. ஓம் ஸ்ரீகுப்தாமணே நமः. ஓம் பவித்ராய நமः. ஓம் மங்களாய நமः. ஓம் பரஸ்மை நமः. ஓம் ஈசானாய நமः. ஓம் பிராணதாய நமः. ஓம் பிராணாய நமः. ஓம் ஜேஷ்டாய நமः. ஓம் சேஷ்டாய நமः. ஓம் பிரஜாபதயே.
நமக. ஓம் ஹிரண்யகர்ப்பாய நமக. ஓம் பூகர்ப்பாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் ஈஸ்வராய நமக. ஓம் விக்ரமிணே நமக. ஓம் தன்வினே நமக. ஓம் மேதாவினே நமக. ஓம் விக்ரமாய நமக. ஓம் கிரமாய நமக. ஓம் அனுத்தமாய நமக. ஓம் துராதட்சாய நமக. ஓம் கிருதஜாய நமக. ஓம் கிருதயே நமக. ஓம் ஆத்மபதே நமக. ஓம் சுரேசாய நமக. ஓம் சரணாய நமக. ஓம் சர்வனே நமக. ஓம் ஈஸ்வரஜசே நமக. ஓம் பிரஜாபலாய நமக. ஓம் அக்னயே நமக. ஓம் சம்வத்சராய நமக. ஓம் ஞானாய நமக. ஓம் சர்வநாதாய நமக. ஓம் அஜாய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சித்தாய நமக. ஓம் சித்தயே நமக. ஓம் சர்வாதயே நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் விஷாகவயே நமக. ஓம் அவ்யயாத்மனே நமக. ஓம் சர்வயோகவிசுதாய நமக. ஓம் வசவே நமக. ஓம் வசுமனசே நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் சமாத்மனே நமக. ஓம் அசமிந்தாய நமக. ஓம் சமாய நமக. ஓம் அமோகாய நமக. ஓம் புண்டரீகாட்சாய நமக. ஓம் விஷகர்மணே நமக. ஓம் விஷாக்கிருதயே நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் பவிசிரசே நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் விஸ்வயோனயே நமக. ஓம் சுசிஸ்ரவசே நமக. ஓம் அமிர்தாய நமக. ஓம் சாஸ்வதஸ்தானவே நமக. ஓம் வரோரோகாய நமக. ஓம் மகாதவசே நமக. ஓம் சர்வகாய நமக. ஓம் சர்வவித்வானவே நமக. ஓம் விஸ்வச்சேனாய நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் வேதாய நமக. ஓம் வேதவிதே நமக. ஓம் அவ்யங்காய நமக. ஓம் வேதாங்காய நமக. ஓம் வேதவிதே நமக. ஓம் கலையே நமக. ஓம் லோகாத்யக்ஷாய நமக. ஓம் சுராத்யக்ஷாய நமக. ஓம் தர்மாதக்ஷாய நமக.
ஓம் கிருதாக்கிருதாய நமக.
ஓம் சதுராத்மனே நமக. ஓம் சதுர்யுகாய நமக. ஓம் சதுர்சம்ஷ்டாய நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் ராஜிஷ்ணவே நமக. ஓம் போஜனாய நமக. ஓம் போக்திரே நமக. ஓம் சகிஷ்ணவே நமக. ஓம் ஜகதாதிஜாய நமக.
ஓம் அனகாய நமக. ஓம் விஜயாய நமக. ஓம் சேத்ரே நமக. ஓம் விஸ்வயோனயே நமக. ஓம் புனர்வசவே நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் பிராம்சவே நமக. ஓம் அமோகாய நமக. ஓம் சுசயே நமக. ஓம் ஊர்ஜிதாய நமக. ஓம் அதீந்திரியாய நமக. ஓம் சங்கிரகாய நமக. ஓம் சர்க்காய நமக. ஓம் திருதாத்மனே நமக. ஓம் நியமாய நமக. ஓம் யமாய நமக. ஓம் வேத்யாய நமக. ஓம் வைத்யாய நமக. ஓம் சதாயோகினே நமக. ஓம் வீரக்னே நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் மதவே நமக. ஓம் அதீந்திரியாய நமக. ஓம் மகாமாயாய நமக.